நமது தமிழ் சித்தர் மரபு குழுவில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் இந்த எளிய பிள்ளையின் முதற் அன்பு கலந்த வணக்கம். நாம் ஒவ்வொரு பதிவுகளும் அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப இலகுவாக ரொம்ப ஈஸியான டிப்ஸாக நம்ம கொடுத்துக்கிட்டு வர்றோம். நமது முன்னோர்கள் நமக்கு நிறைய வாழ்வியல் முறைகளை கற்றுத்தந்து சென்றிருக்கிறார்கள். நம்ம சித்தர்கள், அதில் பிரதான சித்தர்கள் என்று சொல்லக்கூடிய நான் வணங்கக்கூடிய எனது முதன்மை குருவாக இருக்கக்கூடிய அகத்தியர் அவர்களிலிருந்து திருமூலர்லேருந்து போகர் வரை எல்லாரும் எண்ணற்ற புதையல்களை இந்த மண்ணிற்கு கொடுத்து சென்றிருக்கிறார்கள். நாம் அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நாம் அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்போ சித்தர்களில் வந்து பிரதானமாக இவ்வளவு விஷயங்களை மருத்துவம் சொல்லியிருக்காங்க, முத்திரையை பற்றி சொல்லியிருக்காங்க, மாந்திரிகம் தாந்திரிகத்தை பற்றி ஏந்திரத்தை பற்றி எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. இந்த எல்லா விஷயமும் நீங்கள் அதன் பக்கம் நெருங்க விடாமல் உங்களை தடுத்து கொண்டிருப்பது உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் தான். இப்போ எனக்கெல்லாம் 20 வயசுலேயே சித்தர் வழிபாட்டின் மீது ஆர்வம் வந்துருச்சு, தேட ஆரம்பிச்சிட்டோம்னா அது என்னுடைய முன்ஜென்மத்தினுடைய தொடர்பு. சரி, இப்போ நம்ம என்னடா சம்மந்தம் இல்லாமல் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான்னு நினைக்க வேண்டாம். உங்களுக்கு ஒரு விளக்கத்துக்காண்டி சொல்கிறேன். பணம் தான் எப்போதும் போல தான். நம்ம நிறைய ஐஸ்வர்யங்களை பற்றியே தான் பதிவு போட்டுக்கிட்டே வரோம். ஏன்னா இங்கே நம்ம இது தேவையான விஷயமா இருக்கிறது அது மட்டும்தான். இங்கே எல்லாருக்குமே பௌர்ணமி சுக்கிர ஓரையில் ஒரு பட்டு துணி எடுத்துக்கோங்க. நிலக்கரி, சரியா? நிலக்கரியை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு 50 கிராம் அளவுக்கு வாங்கிக்கோங்க. இது ஒரு மாந்திரிக பழமையான ஒரு மாந்திரிக புத்தகத்தில் நான் படித்தது. அதை நான் ஒரு சில நபர்களுக்கு நண்பர்களுக்கு சொல்லியிருக்கிறேன், அவங்க செஞ்சுருக்கிறாங்க. நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். எனவே இது பெரிய செலவு கிடையாது. ஒரு பட்டு துணி வாங்கிக்கோங்க, வெள்ளை பட்டு துணி. இதெல்லாம் ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு துணி கேட்டாச்சா இப்படி சின்ன கர்ச்சிப்பு மாதிரி கிடச்சா போதும், சரியா? அது போக நிலக்கரி ஒரு 100 ரூபா கூட வராது மொத்தத்தில். இதை செய்யலாம் நீங்கள். இதை பௌர்ணமி அன்று சுக்கிர ஓரையில் இதை எடுத்து வச்சு மந்திரம் சொல்ல வேண்டாம், பூஜை புனஸ்காரம் செய்ய வேண்டாம், சரியா? ஒரு முடிச்சு மட்டும் போட்டுக்கோங்க. முடிச்ச போட்டு உங்களுடைய வியாபாரம் நடக்குன்னா வியாபார ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய கல்லாப்பட்டியில் போட்டு வைங்க, சரியா? இல்லை நான் தொழில் பார்க்குறேன், வேறு மாதிரி ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறேன் அப்படி இப்படின்னு சொன்னீங்கன்னா உங்கள் வீட்டில் நீங்கள் பணத்தை அதிகமாக எந்த இடத்துல புழங்குறீங்களோ அந்த இடத்துல வைங்க, சரியா? அப்படியும் இல்லைன்னா உங்கள் கையிலேயே நீங்கள் வச்சுக்கலாம், இல்லைன்னா பூஜை அறையில் கூட வைக்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது, சரியா? இதை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சரியா? அதெல்லாம் கல்லெல்லாம் நீங்கள் டெய்லி மாற்ற வேண்டிய அவசியமும் இல்லை, பௌர்ணமிக்கு பௌர்ணமி மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் நீங்கள் வந்து ஒரு ட்ரிப் செஞ்சு வச்சா போதும், நல்ல வைப்ரேட் இருக்கும். அடுத்த 6 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் மாற்றிக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை, சரியா? இந்த மெத்தேடை ஃபாலோ பண்ணவங்க மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக மாறுவாங்கன்னு சொல்லி அந்த பழமையான மாந்திரிக புத்தகத்தில் போட்டிருக்கு. எனவே இதை செய்யுங்க, சரியா? அதிகமான செலவு இல்லை. நம்ம எளிமையான பரிகாரங்களை தான் அப்பைக்கப்போ நம்ம உறவுகளுக்கு கொடுத்துட்டு வரோம். நல்ல முறையில் செய்யுங்க, நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழுங்க. நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு சோலை சீமா சுரேஷ்குமார்.